நண்பர்களுக்கு வணக்கம். கோல்டன் ஃபின்ச்சஸ் ப்ரீடிங்கை பற்றி ஆறு பார்ட் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் நிறைய நண்பர்கள் சந்தேகம் கேட்டுருக்காங்க. அந்த சந்தேகங்களுக்கு வாயால் சொல்லாமல் வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு ஆறு பார்ட் வரைக்கும் வரைக்கும். முதல்ல பார்த்தீங்கன்னா எல்லாம் கேஜி தான். பெரும்பாலானவர்கள் எல்லாம் கேஜி பற்றி தான் கேட்டிருக்காங்க. ஒரு பேர்லேருந்து பதினஞ்சு பேர் வரைக்கும் வளர்க்குற அளவுக்கு கேஜி நல்லா விளக்கமாக கொடுத்துருக்கேன், பாருங்கள். அதை பார்த்துட்டு உங்களுக்கு எது சூஸ் ஆகுதுன்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தது வீடியோ பார்க்கலாம் வாங்க.
ஒரு பேர் மட்டும் வளர்க்குற இம்போர்ட்டட் சைனா கேஜ். இதில் பாக்ஸோ பாட்டோ வச்சுக்கலாம். வெளியிலையும் வச்சு செட் பண்ணிக்கலாம், உள்ளேயும் வச்சு செட் பண்ணலாம். கூடுமானாலும் வெளியில் வைக்கிறது தான் நல்லது. அடிக்கடி உள்ளே வச்சு எடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா பேர்டு எஸ்கேப் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதே சைனா கேஜ் ரெண்டு அடி நீளம், ஒன்றடி அகலம், ஒன்றடி உயரம். ரெண்டு பாக்ஸ் வெளியில் வச்சு ரெண்டு பேர் ப்ரீடிங் பண்ணலாம். மூணு பேர் வளர்க்குற இம்போர்ட்டட் சைனா கேஜ். உள்ள ஒரு பாட்டு, ரெண்டு சைட்லேயும் ரெண்டு பாக்ஸ், மொத்தத்துக்கு மூணு பேர் வளர்க்கலாம். இது ரெண்டு அடி நீளம் உள்ளது, ஒன்றடி உயரம், ஒன்றடி அகலம். வெல்டு மிஷினில் நாங்களே தயார் பண்ண நாலு பேர் வளர்க்குற நாலு அடி நீளம், ரெண்டு அடி உயரம், ரெண்டு அடி அகலம் உள்ள கேஜ். ரெண்டு சைட்லேயும் ரெண்டு பாக்ஸ். கேஜி உள்ள பாட் அல்லது பாக்ஸ் ரெண்டு வைக்கலாம். மொத்தத்துக்கு நாலு செட் ப்ரீட் பண்ணலாம். அஞ்சு பேர் வளர்க்குற அஞ்சடி நீளம், ரெண்டு அடி அகலம், நாலு அடி உயரம் உள்ள கேஜி. பாட் மாட்டுறதுக்காக மேலே ரெண்டு டோர் எக்ஸ்ட்ரா வச்சுருக்கோம். இது ஸ்டாண்ட் உள்ளது. அடுத்து பக்கத்தில் இருக்கு பாருங்க, இது ஏழு அடி நீளம், ரெண்டு அடி அகலம், நாலு அடி உயரம். இதுவும் பாட் மாட்டுற வசதி டோர் இருக்குது. பத்து டு பதினஞ்சு பேர் வளர்க்குற அளவுக்கு அவேரி. எட்டு அடி நீளம், அஞ்சடி அகலம், ஆறு அடி உயரம். உள்ளே போய் வர்றதுக்கு வெளியில் பெரிய டோர் வச்சுருக்கோம். ஃபுட்டு வைக்கிறதுக்கு சின்ன டோர் ரெண்டு பக்கமும் இருக்குது. நாங்களே தயார் பண்ண வெல்டு மெஷ் அவேரி.
வீடியோ பார்த்துட்டிங்களா? கிட்டத்தட்ட ஒரு பேர்லேருந்து பதினஞ்சு பேர் வரையும் போட்டிருக்கேன். இது எது உங்களுக்கு தேவைப்படும் தாராளமாக வச்சுக்கலாம். ஒரு பழமொழி உண்டு, மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம், குருவி அமைவதெல்லாம் கூண்டு கொடுத்த வரம். கூண்டு நல்லா இருந்தால் தான் குருவி நல்லாயிருக்கும், குருவி நல்லா இருந்தால் நாம நல்லாயிருக்கும். அடுத்த வீடியோ போகலாம் வாங்க. ஹில்ஸ் ஏரியாவில், அதாவது கொடைக்கானல், ஏற்காடு, ஊட்டி இந்த மாதிரி இடத்துல உள்ளவங்க இந்த பேர்டு வளர்க்கலாமா? நிறைய பேர்லாம் செத்து போகுதுன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு நிறைய நண்பர்கள் கேட்குறாங்க. எல்லா பேர்டும் நாம் வச்சுக்கிறத பொறுத்து தாங்க இருக்குது. அதனால் இந்த வீடியோ பாருங்கள். ஊட்டியில் அதாவது குளிர்காலத்தில் எந்த மாதிரி வச்சு வளர்க்கலாம், வெயில் நாளில் எந்த மாதிரி வளர்க்கலாம் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ பாருங்கள்.
கோல்டன் ஃபிஞ்சஸ்க்கு முப்பத்தஞ்சு டிகிரி செல்சியஸ்லேருந்து இருபத்தஞ்சி டிகிரி செல்சியஸ் வரைக்கும் தான் இதனுடைய உஷ்ணநிலை. இப்போது மழைக்காலம், இருபத்தஞ்சி டிகிரி செல்சியஸ் கீழே இறங்காமல் பார்த்துக்கணும். அதுக்கு தான் இந்த லைட் அரேஞ்ச்மெண்ட்ஸ் வச்சுருக்கோம். பாருங்கள், நைட்டில் டூ ஹண்ட்ரட் வாட்ஸ் பல்ப் போட்டிருக்கோம். இது இம்போர்ட்டட் கேஜி உள்ளே வச்சுருக்கிறோம். ஏன்னா பேர்டு ஏதாவது குளித்தா தண்ணி போடக்கூடாது, இல்லைன்னா பல்ப் வெடிச்சு போடும். அதுக்காக வேண்டி இம்போர்ட்டட் கேஜி உள்ளே வச்சு மேலே ஷிம் ஷீட் வச்சு மூடியிருக்கோம். இரவு ஆறே கால் மணி அளவில் இந்த ரீடிங். முதல்ல நீங்கள் பார்த்தது வந்து டே டைமில்.
இது பாருங்கள், எரிஞ்சுக்கிட்டு தான் இருக்குது லைட்டு. வெளியிலையும் சிராமிக் பல்பு ஒன்று போட்டிருக்கிறோம். விடிய காலம் வரை அஞ்சே முக்கால் டைமுக்கு வந்து பார்த்துருக்கோம் பாருங்கள், இருபத்தாறு டிகிரி செல்சியஸில் இருக்குது. இது ரெகுலர். இதுக்கு கீழே இறங்குனா பேர்டுக்கு ஃபீவர் வர ஆரம்பிச்சிக்கும். சம்மர் சீசனில் முப்பத்தஞ்சு டிகிரி செல்சியஸ்க்கு மேலே போகாமல் பார்த்துக்கணும். அதுக்காக பாருங்கள், நாங்கள் ரூஃபில் மணி பிளான்ட் போட்டிருக்கோம், மிஸ்ட் நாசில் சிஸ்டம் போட்டிருக்கோம். இது அஞ்சு லிட்டர் தண்ணி தான் செலவாகும். அது பாருங்கள், பன்னெண்டு மணிக்கு ஆரம்பித்தோம், முப்பத்தேழு டிகிரி செல்சியஸில் இருந்தது. இப்போ ஒன்று புள்ளி ஒன்று குறைஞ்சிருக்கு. பத்து நிமிஷத்துக்கு இந்த அளவு குறையுது. இதை நாங்கள் டே டைமில் ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒன் ஹவர் ஓட விட்டு விட்டால் போகிறோம். ரெண்டு தடவை ஒரு நாளைக்கு போட்டாங்கன்னா ஃபுல்லாக இந்த கூலிங் கிடைக்கும். மொத்தம் வந்து இந்த அவேரியில் பதினோரு நாசில் இருக்குது. இந்த பதினோரு நாசிலுக்கும் தண்ணியினுடைய அளவு கெப்பாசிட்டி அஞ்சு லிட்டர் இருந்தால் போகிறோம். ரெண்டு தடவை போட்டோம்னாக்கா ஒரு ஒரு தடவை ஆன் பண்ணிங்கன்னா ரெண்டரை லிட்டர், ரெண்டாவது தடவை ஆன் பண்ணால் ரெண்டரை லிட்டர். இது வரைக்கும் நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ பாருங்க, இப்போது பன்னெண்டே கால் டைம் முப்பத்தஞ்சு டிகிரி செல்சியஸ் வந்துருச்சு. கால் மணி நேரத்தில் ரெண்டரை லிட்டர் ரெண்டு சென்சியஸ் குறையுது.
வீடியோ பார்த்துட்டிங்களா? அந்த வீடியோவில் குளிர்காலத்தில் பல்ப், எலக்ட்ரிக் பல்ப் போட்டிருக்கேன், ஹீட்டர் போட்டிருக்கேன், செராமிக் ஹீட்ரு. அந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். பெரிய கூண்டாக இருந்தால் ஹீட்டருடைய அளவு கூட வரும், சின்ன கூண்டாக இருந்தால் கூட ஹீட்டருடைய அளவு கம்மியாக இருக்கும். கிட்டத்தட்ட குரூப்பில் போட்டிங்கனாக்கா ஹீட்டருடைய அளவு வேல்யூவேஷன், அதாவது இரநூறு வாட் நூற்றம்பது வாட் வரையும் போடலாம், செராமிக்லேயும் போடலாம். அதே மழை நாளில் இந்த மாதிரி யூஸ் பண்ணால் தான் அந்த ப்ரீடிங்க்கு அந்த பேர்டனுடைய இது இருபத்தி அஞ்சு சென்டிகிரேடுக்கு கீழே இல்லாமல் இருக்கும். முப்பத்தி அஞ்சு சென்டிகிரேடுக்கு மேலே போகக்கூடாது. இருபத்தஞ்சி கீழே வந்ததுன்னா பல்பு நம்ம யூஸ் பண்ணணும்னா தான் ரெகுலராக அந்த ஹீட்டு கிடைக்கும். அதுக்காக தகுந்த அந்த பல்பை நீங்கள் போட்டு யூஸ் பண்ணிக்கணும். சம்மர் சீசனில் பார்த்தீங்களா, ஸ்ப்ரே ஃபாக் நாசில் போட்டு நம்ம வச்சுருக்கிறோம். அது மாதிரி போட்டிங்கன்னா கூலிங் கிடைக்கும். அப்போ என்னன்னா முப்பது முப்பத்தஞ்சு டிகிரி கீழவே நம்ம வச்சுருக்கலாம். அந்த முப்பத்தஞ்சு டிகிரிக்கு மேலே போகாமல் பார்த்துக்கணும். அதாவது குளிரில் இருபத்தஞ்சி கீழே போகக்கூடாது, வெயில்னால முப்பத்தஞ்சுக்கு மேலே போகாமல் இருக்கணும். கூலிங்கு ஹீட்டர் ரெண்டும் போட்டு வளர்த்தா இந்த பேர்டை எங்கே வேணாலும் வளர்க்கலாம், நல்லாயிருக்கும். நாம் வச்சுக்கிற பொறுத்து தான் இருக்குது. மழை நாளில் எல்லா பக்கமும் கவர் பண்ணி ஃப்ரண்ட் ஸ்டேஜில் மட்டும் வெல்டு மெஷ் வச்சு ஓப்பன் டோர் வைக்கிற மாதிரி வைக்கிறோம் இல்லையா, அதை மட்டும் யூஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கு தகுந்த ஹீட் நம்ம கொடுத்துக்கணும். ஹீட் இருந்தால் தான் மழை நாளில் இந்த பேர்டை வளர்க்க முடியும். ஹீட் இல்லைன்னா நிச்சயமாக வளர்க்க முடியாது. இருபத்தஞ்சி டிகிரிக்கு சென்டிகிரேட் கீழே இறங்கினாலே பேர்டு ஃபீவர் வர ஆரம்பிச்சிருக்கு. அதனால் இருபத்தஞ்சோட நிப்பாட்டுற அளவுக்கு ஹீட் போட்டுக்கணும். பெரிய கூண்டா வச்சுட்டு ஹீட்டரை நீங்கள் வச்சு மேலே போட்டிங்கன்னா ஹீட் ஆகாது. எவ்வளோக்கு மழை நாளில் சின்ன அளவில் கேஜ் இருக்குதோ அதுக்கு பக்கத்துலேயே ஹீட்டர் வந்து கீழே தான் இருக்கணும், மேலே வைக்கக்கூடாது, கீழே தான் வைக்கணும், சேஃப்டியாக இருக்கணும். அந்த மாதிரி வச்சிங்கனாக்கா ஹீட் பண்ணுற மெத்தடில் வச்சுட்டு தாராளமாக யூஸ் பண்ணால் கொடைக்கானல், ஊட்டி, ஏற்காடு எங்கே வேணாலும் வளர்க்கலாம். சேஃப்டியாக இருக்கணும், கூலிங் அதிகமாக போகக்கூடாது, அவ்வளோதான். ஓகே, நாலஞ்சு கேள்விக்கு தான் நம்ம வந்து விளக்கமாக வீடியோ போட முடியும். அடுத்த வீடியோவில் மீதி இருக்கிறத பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.